இன்னைக்கு என்ன பாரம் ஆண்டவர்கிட்ட தெரியப்படுத்துங்க. என் பாரத்தெல்லாம் அவர் மாற்றுவாரா? மாற்றுவார். அதற்காகத்தான் அவர் சிலுவையில அந்த பார சிலுவையை சுமந்து கொண்டு கொல்கதா மேட்டிற்கு அவர் கடந்து போனார். பார சிலுவை அவர் மேல வைக்கப்பட்டது. அந்த சிலுவையில் பாரம் என்னது? நம்முடைய பாரம், பாவத்தின் பாரம், சாபத்தின் பாரம், நம்முடைய கவலை, துக்கங்கள் எல்லாவற்றையும் இயேசு சுமந்து கொண்டு அந்த சிலுவையை எடுத்துக்கொண்டு போகும்போது நம்முடைய பாரத்தை அதில் சுமந்தார். அவர்தான் சொல்லுகிறார், என் மகனே மகளே, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே என்னிடத்தில் வாருங்கள், நான் இளைப்பாறுதல் தருவேன், பாரத்தை மாற்றுவேன், உங்களுடைய பாரம் நீங்க அற்புதம் செய்வேன் என்று வாக்கு கொடுக்கிறார்.
பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களோடு பேசி இருக்கிறார். மத்தேயு 7ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில் கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும் ஆண்டவர் சொல்லி இருக்கிறார். ஏன் தெரியுமா? கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்கிறான் வாக்கு கொடுத்திருக்கிறார். இப்போ நீங்கள் கேட்டீங்கன்னா அற்புதத்தை பெற்றுக்கொள்ளலாம். உங்களுக்கு என்ன வேணும்? இயேசுகிட்ட கேட்கணும். உங்கள் கூட சேர்ந்து நானும் கேட்க போகிறேன். சேர்ந்து ஜெபிக்கலாமா? அப்படி கண்களை மூடுங்க, இயேசுவை நோக்கி பாருங்க. தகப்பனே, கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும், கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்கிறான் என்று வாக்கு கொடுத்திருக்கிறீர். இந்த பிள்ளைகள் கேட்குறாங்கப்பா, சுகத்தை கேட்குறாங்க, விடுதலை கேட்குறாங்க, ஒரு ஆசீர்வாதத்தை கேட்குறாங்க, ஒரு நன்மையை கேட்குறாங்க. உம்முடைய பிள்ளைகள் என்ன கேட்கிறார்களோ அதிலே ஒரு அற்புதம் நடக்க வேண்டும். அவர்களோடு கூட இணைந்து இப்போ நான் ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் வல்லமுள்ள நாமத்தில் ஒரு அற்புதத்தை ஆண்டவர் செய்து இன்றைக்கு அவளை மகிழ பண்ணும். அவளை கேட்கிற ஆசீர்வாதத்துக்கு வழி திறந்தருளும். அவள் கேட்கிற நன்மைகளை கர்த்தர் வாய்க்க பண்ணும். கட்டாயம் இன்றைக்கு ஒரு அற்புதம் நடக்கணும். நான் இயேசுவினிடத்தில் கேட்டேன், பெற்றுக்கொண்டேன் என்று அவள் உம்மை துதிக்கணும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒரு அற்புதம் நடப்பதாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.